அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. செல்வம் சேர, பணம் சேர, கடன் தீர வெள்ளிக்கிழமையில இரவு இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்துக்கு போங்க. கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுங்க. அதை மாதிரி கோவிலில் சூளம் இருக்கும் இல்லையா, அந்த சூளத்தில் ஒரு எலும்புச்சம்பழத்தை குத்தி வச்சு அந்த சூளத்தை தொட்டு கும்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் நீங்கும், நேர்மறை ஆற்றல் பெருகும். அதை போல வெள்ளிக்கிழமை நாளில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை நாளில் மாலை பொழுதுல வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய தினத்தில் கல்லுப்பு, வெள்ளை மொச்சை, கல்கண்டு, பால் இதெல்லாம் வாங்கும்போது பண ஈர்ப்பு விஷயம் நமக்கு உண்டாகும். இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்துக்கு முதல்ல தேவையான பொருள் சிறிதளவு கல்லுப்பு. கல்லுப்பு எடுத்து அந்த கல்லுப்பை உங்கள் ரெண்டு கையிலையும் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு கையை வந்து நல்லா கழுவுங்க. முதல்ல கல்லுப்பை வச்சு ரெண்டு கையிலையும் தேய்க்கணும். தேய்ச்சிட்டு அதன் பிறகு கையை நல்லா கழுவிக்கோங்க. ரொம்ப போட்டு பரபரன்னு தேய்க்கணும் இல்லை, ஓரளவுக்கு அந்த கல்லுப்போட பசப்பசப்பு உங்கள் கையில் படுற அளவுக்கு தேய்ச்சிட்டு நல்லா சுத்தமாக கையை கழுவிட்டு உங்கள் வீட்டு அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய பட்டை எடுங்க. லவங்க பட்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பட்டை எடுங்க. அந்த பட்டை எடுத்து நல்லா தூள் பண்ணி உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை சொல்லுங்கள். மகாலட்சுமி தாயார் மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்கள். எதுவுமே தெரியலையா, ஸ்ரீம் அப்படின்னு இந்த ரெண்டு எழுத்தை சொல்லிட்டு அந்த பட்டை தூளை வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுட்டு வீட்டை பார்க்க ஊதி விடணும். வீட்டை பார்க்க, அதாவது நிலைவாசலுக்கு வெளியில் முதல் படியில் நின்றுக்கோங்க. அந்த நிலைவாசல் மேலே படுற மாதிரி அந்த பட்டை தூளை ஊதி விடுங்க. 3 முறை ஊதி விடுங்க. வலது பக்கமும் இடது பக்கமும் 3 முறை ஊதி விடுங்க. கையில் உள்ளது நான் மொதல் தடவை ஊதும் போதே எல்லாம் காலியாக போயிடுச்சுங்க அப்படின்னா பரவாயில்ல, தவறு கிடையாது. நீங்கள் 3 முறை ஊதணும். ஊதும் போது வாயிலிருந்து உமிழ்நீர் வரக்கூடாது. இல்லை அப்படின்னா நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு அதன் பிறகு கூட ஊதுங்க. இந்த பட்டை தூளை உங்களுடைய மூச்சு காற்று கொண்டு நீங்கள் ஊதும் போது அது உங்கள் வீட்டு நிலைவாசலில் படும்போது உங்களுக்கு குலதெய்வத்தோட வசியமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.